வேதங்களையும் அல் குர்ஆன் வந்துட்டு என்ன செய்யுதுன்னு சொன்னால் விசுவாசம் கொள்ளணும் மட்டும் சொல்லுது. அதாவது இறைவன் அருளப்பட்ட வேதம் என்று சொல்லி. ஆனால் இப்போ கரண்ட் சுச்சுவேஷனில் இருக்கிறதுகளை விசுவாசம் பண்ணலாம். ஏன்னு சொன்னால் அவ்வளவு மாற்றப்பட்டவைகள் என்று நிறைய ஆதாரபூர்வமான விடயங்கள் அதில் இருக்கி. அப்போ இந்த அல் குர்ஆனை நாம் வந்துக்கிட்டு அணுகிற முறைகள் வந்துக்கிட்டு நாம் வந்துக்கிட்டு உள தூய்மையோட நமக்கு நேரான வழி கிடைக்கணும் என்ற எண்ணத்தில் நாம் அணுகினோம்டா இந்த அல் குர்ஆனை நாம் ஓத ஓத, அதாவது படிக்க படிக்க இது வந்துக்கிட்டு நேரான வழிமுறையை காட்டித்தரும். அதில் பார்த்தோம்னு சொன்னால் அல் குர்ஆன் இறைவனால் அருளப்பட்ட வேதம், நம்ம அதைத்தான் பின்பற்ற வேண்டும் என்று சொல்லி அல் குர்ஆனில் ஏராளமான வசனங்களை இறைவன் நிறைய இடங்களில் இவ்வாறு சொல்கிறான். அதே நேரம் அல் குர்ஆனை நம்ம பின்பற்றணும், நல்ல அமல்கள் ஈமான் கொண்டு நற்செயல்கள் செய்யணுமன்றதெல்லாம் இறைவன் அல் குர்ஆனில் நிறைய இடத்தை சொல்லியிருக்கான். நான் ஒரு சிலதை இவ்விடத்தை சொல்லி காட்ட விரும்புகிறேன். முதலாவது பாருங்க, 6ஆம் அத்தியாயத்தில் 157வது வசனத்தில் இறைவன் சொல்கிறான், எவன் ஒருவன் அல்லாஹ்வின் வசனங்களை புறக்கணித்து அவற்றை விட்டு விலகி விடுகிறானோ அவனை விட அதிக அநியாயக்காரன் யார்? நம்முடைய வசனங்களை விட்டு விலகி கொள்பவர்களுக்கு அவர்கள் விலகி கொண்ட காரணத்தால் கொடிய வேதனையை கூலியாக கொடுப்போம் என்று சொன்ன இறைவன் திருப்பி 30வது அத்தியாயத்திலே 53வது வசனத்திலே நம்முடைய வசனங்களின் மீது ஈமான் கொள்பவர்களைத் தவிர மற்றவரையும் உம் அழைப்பை கேட்கச் செய்ய முடியாது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அல்லாஹ் சொல்லிட்டான். அதே நேரம் வந்துக்கிட்டு 31வது அத்தியாயத்திலே 2வது வசனத்தை பார்த்தோம்டா, இது ஞானம் நிறைந்த வேதத்தின் வசனங்களாகும். அடுத்தது அதே 31வது அத்தியாயத்தில் 3வது வசனத்தை பார்த்தோம்டா, இது நன்மை செய்வோருக்கு நேர் வழிகாட்டியாகவும் ரஹ்மத்தாகவும் இருக்கிறது. அதே நேரம் 31வது அத்தியாயத்தில் 21வது வசனத்தை பார்த்தா, அல்லாஹ் இறக்கி வைத்த வேதத்தை நீங்கள் பின்பற்றுங்கள், அல்லாஹ் இறக்கி வைத்த வேதத்தை நீங்கள் பின்பற்றுங்கள் என அவர்களுக்கு சொல்லப்பட்டால் அவர்கள் அப்படியல்ல, நாங்கள் எங்களுடைய மூதாதையர்களை எதில் கண்டோமோ அதை நாங்கள் பின்பற்றுவோம் என கூறுகிறார்கள். அவர்கள் ஷைத்தான் கொழுந்து விட்டெரியும் நரக நெருப்பின் வேதனை பக்கம் அழைத்தாலுமா என்று இறைவன் கேட்கான். அதே நேரம் திருப்பி அல்லாஹ் 31வது அத்தியாயத்தில் 22வது வசனத்தில் சொல்றான், எவன் தன் முகத்தை முற்றிலும் அல்லாஹ்வின் பக்கமே திருப்பி, நல்ல வசனத்தை கேளுங்க, எவன் தன் முகத்தை முற்றிலும் அல்லாஹ்வின் பக்கமே திருப்பி நன்மை செய்து கொண்டிருக்கிறானோ அவன் நிச்சயமாக உறுதியான கயிற்றை பலமாக பிடித்து கொண்டான்.
இன்னும் காரியங்களில் முடிவெல்லாம் அல்லாஹ்விடமே உள்ளது என்று சொன்ன இறைவன் திருப்பி 32வது அத்தியாயத்தில் 2வது வசனத்தை சொல்றான். அகிலங்களின் இறைவனிடம் இருந்து அருளப்பட்டுள்ள இவ்வேதம் என்பதில் சந்தேகம் இல்லை. அடுத்த 32வது அத்தியாயம் 12வது வசனத்திலே, மேலும் இக்குற்றவாளிகள் தம் இறைவன் முன் தலை குனிந்தவர்களாய், எங்கள் இறைவா, நாங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டோம், கேட்டுக்கொண்டோம், ஆகவே நீ உலகுக்கு எங்களை திருப்பி அனுப்பிவை, நாங்கள் நற்கருமங்களே செய்வோம், நிச்சயமாக நாங்கள் நம்பிக்கையில் உறுதியுள்ளவர்களாக ஆகிவிட்டோம் என்று சொல்லும்போது, நபியே நீர் பார்ப்பீரானார் அவர்களுடைய நிலையை நீர் அறிந்து கொள்வீர். அதாவது இது என்னத்தை சொல்லுது என்று சொன்னால், நாம் மரணிச்சத்துக்கு பிறகு மறுமையில் இறைவனிடத்தில் வந்துக்கிட்டு அந்த குற்றவாளிகள் வந்துக்கிட்டு எப்படி இறைவன்கிட்ட சொல்லுவாங்க என்ற விஷயத்தை இந்த வசனம் வந்துக்கிட்டு அழகான முறைக்கு சொல்லி காட்டுது. அதே நேரம் வந்துட்டு 32வது அத்தியாயத்தில் 15வது வசனத்தை பார்த்தோம்னா, நம் வசனங்களின் மேல் நம்பிக்கை கொண்டோர் யார் என்றால், நம் வசனங்களின் மேல் என்று செல்லும்போது அல் குர்ஆன் என்றதை வழங்கிறோனும். நம் வசனங்களின் மேல் நம்பிக்கை கொண்டோர் யார் என்றால், அவர்கள் அவற்றின் மூலம் நினைவூட்டப்பட்டால் அவர்கள் விழுந்து சுஜூது செய்தவர்களாய் தம் இறைவனை புகழ்ந்து துதிப்பவர்கள், அவர்கள் பெருமை அடிக்கவும் மாட்டார்கள். அது இப்படி நிறைய நிறைய அல் குர்ஆனை எடுத்து நாம் பார்த்தோம்னு சொன்னால், அல் குர்ஆன் வந்துக்கிட்டு என்னத்தை மையமாக வச்சு பேசுமென்று சொன்னால், இந்த அல் குர்ஆன் வந்துக்கிட்டு உலக மக்கள் அனைவருக்கும், அதாவது இலங்கை, இந்தியா, இல்லை உள்ளூர் சிங்கப்பூர், மலேசியா, ஆஸ்திரேலியா இருக்க எல்லா மக்களுக்கும் இந்த அல் குர்ஆன் தான் இறைவனுடைய இறுதி வேதம். இதைத்தான் நாம் அனைவரும் படித்து இதன்படி பின்பற்றோணும் என்றதை மையமாக வச்சு பேசுகிறதால முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் அல்லாஹ் அல் குர்ஆனில் நிறைய இடத்துல சொல்கிறான், நபியே நீங்கள் நினைக்கிறதே எல்லாம் பேசலாம், நாங்கள் உங்களுக்கு என்னத்தை சொல்கிறோமோ அதைத்தான் நீங்கள் மக்கள்கிட்ட சொல்லுங்க என்ற விஷயமெல்லாம் இருக்கி. இன்னும் இன்னும் பேசினோம்னா நிறைய வீடியோல இருந்தால் போகும். ஆகவே இதில் சாராம்சம் என்னென்னு சொன்னால், அல் குர்ஆன் வந்துக்கிட்டு இறைவனுடைய இறுதி வேதம். இது வந்துக்கிட்டு இறுதி நபி முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஊடாக உலக மக்கள் அனைவருக்கும் அருளப்பட்டது. ஆனால் அவங்களுக்கு முதல் நிறைய நபிமார்கள் வந்திருக்காங்க. அவங்களெல்லாம் எப்படி வாழ்ந்தாங்கன்னு சொன்னால், அவங்கள அவங்களோட சமுதாயத்தோட, இப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் என்று முஸ்லிம்கள் சொல்கிற மோசே என்றவர் இஸ்ரவேலர்களுடைய சமுதாயத்திலே பார்வோன் என்ற மன்னன் ஆட்சியை, கொடுங்கோல் மன்னன் ஆட்சியில் இருந்த அந்த சமுதாயத்தில் வாழ்ந்ததால அவங்க அந்த சமுதாயத்தின் இறை தூதராக இருந்தாங்க.
ஹாரூன், ஆரோன் என்று சொல்லுவாங்க, ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் அதே சமுதாயத்திலே அந்த சமுதாயத்தின் நபியாக இறை தூதராக இருந்தாங்க. அதே மாதிரி சாலமோன் என்று சொல்லப்படுற சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கூட அந்த சமுதாயத்திலே அவங்க இறை தூதராக இருந்தாங்க. இப்படி முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு முன்னுக்கு பல லட்சம் இறை தூதர்கள் இந்த பூமியிலே அந்தந்த சமுதாயத்துக்கு அந்தந்த சமுதாயம் எந்தெந்த மொழி பேச